மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பில் சர்வதேச குழந்தை பருவ புற்றுநோய் விழிப்புணர்வு வெற்றி ஓட்டம் என்ற மாரத்தான் சிறப்பாக நடைபெற்றது மீனாட்சி மிஷன் நடத்திய இந்த வெற்றி ஓட்டத்தில் குழந்தை பருவ புற்றுநோயிலிருந்து மீண்டு வாழ்பவர்கள் அக்குழந்தைகளின் பெற்றோர்கள் மருத்துவர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர் எல்காட் தகவல் தொழில்நுட்ப பூங்காவில் தொடங்கிய மாறத்தான் ஓட்டம் மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் நிறைவடைந்தது புற்றுநோயை வெல்ல முடியும் மற்றும் அதன் கடுமையான பாதிப்பிலிருந்து மீண்டு துடிப்பான வாழ்க்கையை வாழ முடியும் என்ற மன உறுதியையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்தும் நிகழ்வாக இந்த ஓட்டம் அமைந்தது இந்நிகழ்ச்சியில் எஸ்தார் டிரஸ்டின் செயலாளர் மற்றும் அரங்காவலர் காமினி குருசங்கர் மருத்துவமனையின் நிர்வாக அதிகாரி டாக்டர் கண்ணன் மற்றும் குழந்தைகளுக்கான இரத்த புற்றுநோயில் தலைவர் மற்றும் முதுநிலை நிபுணரான டாக்டர் காசி விஸ்வநாதன் ஆகியோர் இந்நிகழ்வில் முன்னிலை வகித்தனர் குழந்தைகளுக்கான புற்றுநோயில் துறை நிபுணர்களான டாக்டர் அன்னபூரணி டாக்டர் அனிதா மற்றும் டாக்டர் வெங்கடேஸ்வரன் ஆகியோர் இதில் பங்கேற்று சிறப்பித்தனர் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய குழந்தைகளுக்கான இரத்த புற்றுநோயில் தலைவர் மற்றும் முதுநிலை நிபுணரான டாக்டர் காசி விஸ்வநாதன் எல்லாம் வணக்கம் இந்த குழந்தைகள் புற்றுநோயை பற்றிய விழிப்புணர்வை தான் இந்த நிகழ்ச்சி ஒரு மேரத்தான் வெற்றி வளம் விட்ரி ரன் இந்த குழந்தை புற்றுநோயிலிருந்து ட்ரீட்மெண்ட் ஆகி கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகி இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கோன்னு எடுத்துக்காட்டால் தான் இந்த குழந்தைகளும் அவங்களுடைய பெற்றோர்களும் உறவினர்களும் வந்து இதை நிகழ்ச்சியில் எடுத்துக்கிறாங்க மக்கள்கிட்ட ஒரு மூட நம்பிக்கை இருக்குது கேன்சர்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு முடிவு மூட நம்பிக்கை ப்ளட் கேன்சர்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற நம்பிக்கை ஒரு இருக்குது ரெண்டாயிரத்தி ஒரு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது வருஷத்தில் பிளட் கேன்சர்னு கண்டுபிடிச்சோம்னா அந்த குழந்தைக்கு ஒரு மூணு மாதம் நாலு தான் சர்வைவல் இருக்கும் இந்த இன்றைய மருத்துவ வளர்ச்சி மூலமாக இந்த கடந்த ஒரு ஐம்பது வருஷத்தில் எவ்வளவோ முன்னேற்றங்கள் வந்திருக்கு இன்றைக்கி ஒரு குழந்தைக்கு புற்றுநோய் அப்படின்னு வரும்போது அந்த குழந்தைகளுக்கு தக்க சிகிச்சை ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்கும்போது அவங்க வந்து எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் கம்ப்ளீட்டாக குணமாகி நார்மல் லைஃப்க்கு திரும்ப முடியும் அதோடைய எது எடுத்துக்காட்டு அதுதான் இது இந்த நிகழ்ச்சி வந்து இந்த பெற்றோர்களும் இந்த குழந்தைகளும் இதை இந்த கஷ்டமான கடினமான பாதையை கடந்து வந்து இன்றைக்கி நல்லா இருக்காங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்றத விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் அதை ட்ரீட் பண்ணி நாங்கள் பார்க்குற எங்கள் டாக்டர்ஸ்க்கும் எங்கள் சிஸ்டர்ஸ்க்கும் மேனேஜ்மெண்ட்டுக்கும் இதை நாங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறதோடைய பலனை நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இதுதான் எங்களுடைய நோக்கம் இந்த குழந்தைகள் புற்றுநோயில் ஏர்லி சிம்டம்ஸ் அப்படி ஏர்லி ஸ்டேஜில் நம்ம கண்டுபிடிச்சோம்னா இந்த புற்றுநோய் வந்து குணமாகறதோடைய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அதே இது நம்ம தவற விட்டு ரொம்ப லேட்டான ஸ்டேஜில் வரும்போது ட்ரீட்மெண்ட் பண்ணுறதும் கஷ்டமாக இருக்கும் காப்பாற்றுறதும் கஷ்டம் ஏன்னா அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு போயிடும் ஸோ இதோட ஏர்லி ஸ்டேஜ் என்னன்றது மக்கள் தெரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப நல்லது தொடர்ந்து காய்ச்சல் ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு மேலே காய்ச்சல் என்ன காய்ச்சல்னே தெரியாமல் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது சின்ன சின்ன குழந்தையில் இல்லை சடனாக ஓடியாடி விளையாண்டுட்டு இருக்க குழந்தை வந்து இடுப்பு வலி கால் வலின்னு சொல்லி நடக்க முடியாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறது இன்னொரு முக்கியமான சிம்டம் அப்புறம் இரத்த சோகை ரத்த சோகைனால் ரொம்ப சோர்ந்து போயிடுவாங்க வெளுத்து போயிடுவாங்க தட்டணுக்கள் குறையிறதுனால ப்ளீடிங் வரலாம் பல்லில் இருந்தோ மூக்கில் இருந்தோ சின்ன க அடிபட்டாலுமே கை காலில் புண்ணெல்லாம் ஈஸியாக இரத்த காயம் ஏற்படுறது இதெல்லாம் வந்து ஏர்லி சிம்டம் அப்புறம் லிம்ஃப் நோடுன்னு சொல்லுவோம் களலை கட்டிகள் கழுத்துலேயோ க ஆக்சிலாலேயோ இல்லை கால் இடுக்கலையோ அந்த நெறிக்கட்டிகள் கட்டிகள் அன்யூஷுவலாக பெருசாக வீங்கி இருந்தாலும் நம்ம இதை கவனமாக பார்க்கணும் மூளை புற்றுநோய்னால் அதுக்கு சிம்டம் ஏர்லி சிம்டம் வந்து தலை வலி வர்றது அதுவும் ஏர்லி மார்னிங் ஹெட் ஏக் காலையில் எந்திரிச்சோன்னே ஹெட் ஏக் இருக்கிறது வாந்தி அன்யூஷுவலாக வாந்தி இருக்கிறதும் ஏர்லி சிம்டம் ஆஃப் பிரெயின் கேன்சர் வயிற்றுல கட்டிகள் பெருசாக வீங்கிருக்கு திடீர்னாலும் அதுவும் நம்ம வந்து கவனமாக பார்க்கணும் ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் கிட்னியில் ஏற்படக்கூடிய கேன்சர்லேயும் இல்லை நியூரோபிளாஸ்டோமாலேயும் வயத்தில் கட்டிகள் வரலாம் இதெல்லாம் ஏர்லி சிம்டம்ஸ் ஆஃப் கேன்சர்லாம் இப்போ இப்போ குழந்தைகளுக்கு வந்து இது கண்டுபிடிச்சிருக்காங்க ஆனால் இப்போ ரீசெண்ட் எல்லாமே அந்த ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு உள்ள கேன்சரை காமிக்கு வருமே தெரியும் அவ்வளோ ஐம்பத்தஞ்சு வயசு செக் பண்ண கேன்சர் இருக்குங்க அப்படின்னா எல்லா ஏஜ்லேயும் கேன்சர் வரலாம் நம்மளுடைய சராசரி வாழ்நாள் கூட கூட இந்த கேன்சருங்கிற இன்சிடென்ட்ஸ் அதாவது நான் கம்யூனிகபிள் முன்னாடி ஒரு இருபது முப்பது வருஷம் முன்னாடி கம்யூனிகபிள் டிசீஸ் இந்த வயித்தாலை காய்ச்சல் மலேரியா அதில் தான் மக்கள் வந்து அதிகப்படியாக உயிர் இழந்துட்டு இப்போ சுகாதாரம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆக வாழ்க்கை நாள் கூடிக்கிட்டே போக போக இந்த கேன்சர் போன்ற வியாதிகள் ஏஜ் ஆன ஆக ஆக அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது டாக்டர் காசி விஸ்வநாதன்